வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 62,000 இந்த வருஷோட தொடக்கத்தில் காணப்பட்ட தங்கத்தோட விலை இப்போ 73,000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் மேலும் எப்போதான் சரிவாக மாறணுங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 114, 8 கிராம் 912, 10 கிராமோட விலை 1140 காணப்படுது. இந்த வாரத்தில் மட்டும் வெள்ளியோட விலை கிராமுக்கு 3 ரூபாய் 10 பைசா, கிலோவுக்கு 3100 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற வேலையில் 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,960, 8 கிராம் 79,680 காணப்படுற விலையில் 10 கிராமோட விலை 99,600 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 229 ரூபாயும் சவரனுக்கு 1832 ரூபாய் இந்த வாரத்தில் மட்டும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேலை 22 தங்கம் ஒரு கிராம் 9,130, 8 கிராம் 73,040 ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுற விலை 10 கிராம் 91,300 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி என்ன இருக்குன்னா இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து கிராமுக்கு 210 ரூபாய், சவரனுக்கு 1680 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அளவுக்கு ஏற்றமடையும் நம்ம யாருமே எதிர்பார்க்காத வேலை பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் 62,000 வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ 73,000 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுற விலை. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகளும் இருக்க தான் செய்யுது.